Tamil Nadu விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மத்திய அரசை கண்டித்தும் டெல்லியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாகவும் ஆர்ப்பாட்டம் குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சாமிநாதன் கலந்து கொண்டு மத்திய அரசு விவசாயிகள் மீது தாக்குதல் செய்யும் மோடி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் விவசாயிகள் மீது தொடர் தாக்குதலில் ஈடுபடும் மோடி அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். மேலும் அதானி அம்பானி குழுமத்திற்கும் ஆதரவாக செயல்படும் மோடி அரசை கண்டித்தும் விவசாயிகளை பாதுகாக்க தவறிய மோடியை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் சங்கம் நிர்வாகிகள் துரைச்செல்வம், சரவணன், சிலம்பரசன், அஷ்ரப் உள்ளிட்டோர் மற்றும் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மோடியே பதில் சொல்லு. ஊர் சுற்றும் மோடியே, ஊர் சுற்றும் பணமெல்லாம் எங்களின் வரி பணம், விவசாயிகளின் வரி பணம்.